ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசலாம். அதுலேயும் குறிப்பாக நம்ம பிரவீன் பென்னட் சாரோட யூடியூப் சேனலில் அவங்க குறிப்பாக ஒரு விஷயம் சொன்னது என்னென்னா, அடுத்து ஒரு ட்ரிப் இருக்குன்ட்டு, அதுவும் நிறையா கண்ட்ரி போகிற மாதிரிலாம் பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், ஏன் அமெரிக்கா கூட போகலாம். அது மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பொதுவாக பிரவீன் பென்னட் சாரும் சாய் பிரமோதிதாவும் நிறையா அதர் கண்ட்ரிஸ் போகிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அவங்கள பற்றி தெரியும். பட் எல்பியுமே நானும் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் மலேசியா வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கூடுதலாக ஒரு ப்ராக்கெட்டில் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், சுவாமியும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சம்டைம் வந்து ஒரு விஷயம் ஒரு தடவை நடந்துச்சுன்னா அவர் மேலே பிலீவே இல்லாமல் போகக்கூடாது, அது ஒரு காரணம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அடுத்த தடவை அவரும் க கண்டிப்பாக அவங்க கூட போவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு நிறைய டைம் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மலேசியாவுக்கு சுவாமி கூட எல்லோரும் வருவோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் எப்போ வேணாலும் அந்த தருணம் ஏற்படலாம், அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது ஒரு மாதிரி ஹாப்பி தான். அது மட்டும் இல்லை, டோட்டலாக அவர் பேசினதில் என்னென்னா, காவேரி விஜய் அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்ட்டு அங்கே வந்து கலர்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருந்தாங்க இல்லையா. அதில் நான் லைவ் வந்து இந்த பர்டிகுலர் வேர்ட் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப ஒரு பாசிட்டிவான வார்த்தை என்னென்னா, அவங்க பே சேரவே மாட்டாங்க அப்படிங்கிறத விட அதுக்கான வழியை ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது ரொம்ப சூப்பரான விஷயம். இன்றைக்கி அம்மா சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, காவேரிக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நீ ஒரு புது வாழ்க்கையை விலகி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இந்த ப்ராமிஸில். அதை விட்டு, அதாவது தொழில் ரீதியாக தான் சொல்லியிருப்பாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணி அப்படிலாம் சொல்லலை, தொழில் ரீதியாக டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை அப்படிங்கிறது தெரிய வரும்போது யாருக்காக இருந்தாலும் அந்த குழந்தை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு மூவ் பண்ணுவாங்க இல்லையா. ஓகே, ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் ஒரு சில சேலஞ்சான விஷயங்கள் இருக்கும்போது அந்த குழந்தை தான் பிடிப்பாக இருக்கும். விஜயுமே நான் எவ்வளோ தடவை நாடி காவிரியை வரும்போது அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான வேர்ட்ஸும் இன்றைக்கெலாம் ரொம்ப டீப்பாகவே சொல்லிட்டாங்க. விஜய் இன்னும் கொஞ்சம் ஓவராக போகிறா அப்படிங்கிற மாதிரி மைண்டில் அவர் மட்டும் இல்லை நம்மளும் தான் ஷாக் ஆனோம். அந்த மாதிரி ஒரு வேண்டாங்கிற அந்த மூவ் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கும்போது பாட்டி தாத்தா அப்புறம் அந்த இதையும் மென்ஷன் பண்ணுறாங்க, அவங்களும் ஏன் ஹர்ட் ஆகணும், நீங்களும் ஏன் ஹர்ட் ஆகணும், உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த வேர்டை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. பட் வேறு எதுவும் இல்லை, பாசம் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால விஜய் அந்த புரிதலோட தான் மூவ் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உண்மையுமே சொல்லணும்னா பாட்டி தாத்தாவுக்கு தெரிஞ்சாலும் அது என்ன சொன்னால் நெக்ஸ்ட் ஒரு நல்ல மூவ் இருக்கும். ஆனால் இதை ஹைட் பண்ணிகிட்டே இருக்காங்களே, என்ன இருந்தாலும் வயிறு ஒரு நாள் காட்டி கொடுக்கும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சீனில் மறுபடியும் அவங்க எல்லாருமே சேர்ந்துருக்க மாதிரி வந்துச்சு இல்லையா. அதாவது சுதந்திர தினத்துக்கெல்லாம் விஷ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்தாங்களே, அதில் வந்து வந்திருந்தாங்களே, அதில் நான் மோஸ்ட்லி பாசிட்டிவாக சொல்லணும்னு சொன்னேன். பட் ஆனால் நிறைய பேர் வந்து டைவர்ஸ் கேட்டு த பாட்டியும் சித்தியும் வந்திருப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து விஜய் இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறது, அதனால் டல் ஆகிறது அப்படிங்கும்போது அவனுக்கு அடுத்த ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க அப்படியும் வந்திருக்கலாம்.
ஆனால் பட் ஆனால் எவ்ரி நெகட்டிவான ஒரு விஷயம், ஒரு மிஸ்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு விஷயம் தான் வந்து ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தும், ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படுத்தும். ஸோ அதனால் அந்த குழந்தை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் காவேரியே டைவர்ஸ்க்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா காவேரி வந்து அப்படி ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க பாட்டியோட வேர்ட்ஸ்னால. பட் அப்படி தள்ளப்பட்டாலும் விஜய் வந்து பாசிட்டிவான ஒரு மூவ்க்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடம் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இன்னொன்று விஜய் சொன்னார், ஒரு பெரிய பீக்கில் தான் நாங்கள் சேருவோன்ட்டு. அந்த ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் ஆறுதலுக்கு எடுத்துங்க. சரி, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஆனால் மலேசியா ட்ரிப்பில் அவங்களுடைய வீடியோ வந்து அவ்வளோ ஜாலி, ஃபன், ஹாப்பி. நமக்கும் உண்மையுமே சொன்னால் மூணு வீடியோ சலிப்பே ஏற்படுத்தலை, ரிப்பீட்டடாகவே ஒரு சில இடங்களில் பார்க்கணுமா இருந்தது. அதே மாதிரி சாய் பிரமோதிதா எல்பியோட பாண்டிங், எல்பியோட அந்த time of comedy, timing sense இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப சூப்பர், ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அதுதான் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. எனக்கு ரெண்டு நாள் டைமே இல்லை. கிருஷ்ண ஜெயந்தியில் நான் ஃபுல்லாக மூழ்கி சந்தோஷத்தில் தெளிச்சு அப்புறம் தான் வெளியில் வந்தேன். ஸோ அதனால் ரொம்ப சாரி. உண்மையுமே நீங்கள் யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஓகேவா? வாழ்க்கையில் வந்து சம் சேலஞ்சிங்கான சீன்ஸ் இருக்கும்போது நம்மளை எப்படி ஹாப்பியான விஷயங்களை சோஷியல் மீடியாவில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வீட்டு பிரச்சனையிலேருந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்தாலும் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா வாழ்க்கையில் ஏதோ சம்திங் இருக்கும், ஓகே, வீட்டில் எல்லா நாளும் சந்தோஷமாக போகாது. அப்போ சோஷியல் மீடியாவுக்கு வந்து இங்கேயும் ஏதாச்சும் ஒன்று கோவம் வந்து கமெண்டில் வந்துடுவீங்க. அதுதான் உண்மையான விஷயம். எங்கள் வீட்டுக்காரர்ட்டையும் சொல்லுவேன், நான் எங்கேயாச்சும் கோவமாக இருந்தேன் நான் என்கிட்ட பேசாதப்பா, பயங்கர கோவமாயிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் உண்மையான விஷயம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.